Hello friends, good morning. இப்போ வந்து நம்ம கார சட்னி ஒன்று அரைக்க போகிறோம். இந்த மூணு பொருளை வச்சு எப்படி ஒரு சூப்பராக ஒரு சட்னி எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பை வச்சு ஒரு கடாய் அடுப்பை வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா காஞ்ச மிளகாய், ஒரு 6 காஞ்ச மிளகாய் அதை தூக்கி ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தூரமாக போய்க்கோங்க, ஏன்னா பொட்டு பொட்டுன்னு வெடிச்சாலும் வெடிக்கும். அதெல்லாம் காம்பு எடுத்துட்டு போடுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா இங்கே பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த சட்னியே நல்லா டேஸ்ட் தரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் தக்காளிலாம் எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு 3 வெங்காயம் அப்படி தான் எடுத்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வந்து லைட் பிங்க் ஆகிடுச்சா பார்த்தீங்களா? இப்போ தக்காளி போட்டுருவோம். இப்போ சட்னிக்கு தேவையான நம்ம கல் போட்டுக்கோம். அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சா? இதை வச்சு இதை ஆற வச்சு அரைச்சிக்கணும். இது வந்து நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சு அது காஞ்சதும் எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. இப்போ கடுகு கருவேப்பிலை போட்டு அரைச்ச சட்னியை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி.